தன் வினை தன்னை சுடும் என்ற முதுமொழிக்கான விளக்கம்தான் இராமாயண கதை. மாவீரன் சிவபக்தன் என்றாலும் புகழ்பெற்ற ராவணன் செய்த தவறு அவனுடைய குலநாசத்துக்கே வழிவகுத்தது. போர்க்களத்தில் ராவணின் மகன் இந்திரஜித் ஏவிய மாயப்படையான பிரம்மாஸ்திரத்தால் லட்சுமணன் முதலானோர் மயங்கி சாய்ந்தனர். ராவணனுக்கு செய்தி போனது. உடனே சீதா தேவியை புஷ்பக விமானத்தில் ஏற்றிச் சென்று அவளுக்கு நேசமானவர்கள் இறந்து கிடக்கும் காட்சியை காட்ட வேண்டும் என்ற கெட்ட எண்ணம் ராவணனுக்கு வந்தது. அப்படி செய்தால் சீதை மனம் மாறி தன் விருப்பத்திற்கு உடன்படுவாள் என சிறுபிள்ளைத்தனமாக நினைத்தான் ராவணன். அப்படி சீதையை அழைத்து போய் காட்டுகிற போது தன் படை வீரர்களின் சடலம் ஒன்று கூட அவளுடைய கண்களில் படக்கூடாது என நினைத்தான். சேனாதிபதியை அழைத்து நம் படையை சேர்ந்தவர்களின் சடலங்களை கடலுக்குள் தள்ளி மூழ்கடித்து விடுங்கள் என்றான் ராவணன். அவ்வாறே செய்யப்பட்டது. வானரங்கள் லட்சுமணன் மற்றும் அனுமன் உடன் உள்ளிட்டோர் மயங்கி கிடந்ததைக் கண்டு முதலில் அனுமனின் மயக்கத்தை தெளிவித்தார் விபீஷணன். ஜாம்பவானை சந்தித்த அவர் கூறியபடி சஞ்சீவி மலையில் உள்ள மூலிகைகளை கொண்டு வர ஏற்பாடானது. எந்த மூலிகை என்பது தெரியாமல் அந்த சிறு குன்றையே அடியோடு பெயர்த்து வந்தான் அனுமன். சஞ்சீவி மலையின் மூலிகை காற்று வீசியதும் லட்சுமணன் உட்பட போர்க்களத்தில் மயங்கி கிடந்த அனைவரும் தூங்கி விழித்தது போல் உயிர் பெற்று எழுந்தனர். ராவணின் படை வீரர்கள் உடல்கள் கடலுக்குள் மூழ்கடிக்கப்படாமல் இருந்திருந்தால் சஞ்சீவி மலையின் காற்று பட்டு அவர்களும் உயிர் பெற்றிருக்கக்கூடும். புத்திசாலித்தனம் என நினைத்து ராவணன் செய்த காரியத்தால் அவன் குலம் மற்றும் ராஜ்யமே அழிந்து போனது. என்னதான் ராவணன் தவபலம் படைப்பலம் இருந்தாலும் கடவுளின் அருள் பார்வை நம் மீது படாமல் இருந்தால் எதுவும் நிலைத்து நிற்காது என்பதை இதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.